ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathy கிட்டேருந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக இன்னைக்கு மார்னிங் ஒரு அறிக்கை வந்திருந்துச்சு. அதாவது பிப்ரவரி மந்த் அப்போ தமிழக வெற்றி கழகத்தை தேர்தல் ஆணையத்தில் அரசியல் கட்சியாக பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை இப்போ ஃபைனலாக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து தமிழக வெற்றி கழகத்தை பதிவு பண்ணப்பட்ட ஒரு கட்சியாக அங்கீகரிச்சிருக்காங்க. ஸோ அதை இந்த ஒரு ப்ரெஸ் நோட்டில் thalapathy mention பண்ணி நமக்கான முதல் கதவு திறந்திருக்கிறது அண்ட் முதல் மாநாட்டிற்கான ஆயத்த பணிகளும் தொடங்கிருச்சு. அதோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் சீக்கிரமே வரும். ஸோ விரைவில் வெற்றி கொடி ஏற்றி மக்களை சந்திப்போம் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு பிரஸ் நோட் மூலமா சொல்லியிருக்காரு. அண்ட் மாநாடு லொகேஷன் சம்பந்தமாகவும் போலீஸ் கிட்ட இருந்து சில கேள்விகளை முன் வச்சிருந்தாங்க. அதுக்கு தமிழக வெற்றி கழகமும் பதில் கொடுத்திருக்கு. ஸோ சீக்கிரமே இதுக்கான அனுமதி கிடைச்சிருச்சு அப்படின்ற அப்டேட் வரும். அண்ட் பிளான் பண்ண மாதிரியே செப்டம்பர் 23ஆம் தேதி மாநாடு நடக்க போகுது. அண்ட் இன்னும் ஒரு படம் தான் thalapathy பண்ண போறாரு அப்படின்றது பயங்கர ஸ்கேரிங்கா தான் இருக்கு. அண்ட் ரீசெண்டா வெங்கட் பிரபு அவர்களோட இன்டர்வியூ பார்க்கும்போதும் கோட்டு ஸ்டார்ட் பண்றப்போ thalapathy சொன்னது 2 வருஷம் பிரேக் எடுக்க போறேன் அப்படின்றது தான். ஸோ அதுக்கு அப்புறமா தான் நடிக்கவே போறது இல்லை அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துச்சுன்னு சொல்லிட்டு வெங்கட் பிரபு அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ 2 வருஷம் பிரேக் எடுக்கிறது தான் thalapathyயோட இனிஷியல் பிளான். பட் ஆனால் அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தா சீரியஸா இவர் அரசியலுக்கு வரல போல, திரும்ப நடிக்க போயிடுவாருன்னு சொல்லிட்டு ஓட் போடாம இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால தான் நடிக்கவே போறதில்லை அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணாருன்னு நமக்கு ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கு. ஏன்னா திரும்பவும் thalapathy படங்கள்ல நடிக்க வரேன்னு சொல்லும்போது டெஃபினட்டா அதை எல்லாருமே வார்ம் welcome தான் பண்ணுவாங்க. ஏன்னா ஜஸ்ட் thalapathy fans மட்டும் மிஸ் பண்ண போறதில்ல, மொத்த தமிழ் சினிமாவுக்கே இது ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். பட் பாலிடிக்ஸ்ல என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்குது அப்படின்றதும் ஒரு மிக முக்கியம். ஸோ என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.